Hi friends, welcome to SR IAS ACADEMY. எல்லாரும் எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஐஎன்எம்ல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். வாங்க படிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சுவாமி விவேகானந்தர் சிகாகோ செல்வதற்கு உதவியவர் யார்? Sir Arthur Havelock. நான் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்கள். சப்போஸ் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? செகண்ட் கொஷின், நாம்தாரி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? பாபா ராம்சிங். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என ராஜாராம் மோகன் ராயை குறிப்பிட்டுள்ளவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். விதவைகள் மறுமணச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1856. தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் எது? சத்யார்த்த பிரகாஷ். 1882ஆம் ஆண்டில் சிறுமிகளுக்கான ஆரம்ப பள்ளியை தொடங்க எந்த ஆணையம் பரிந்துரைத்தது? ஹண்டர். இந்தியாவில் சீர்திருத்தங்கள் பற்றிய பல கருத்துக்கள் தோன்றிய முதல் மாகாணம் டேஷ் ஆகும். வங்காளம். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை ரகசியங்களை ஆங்கிலேயரிடம் வெளிப்படுத்தியவர் யார்? ராமலிங்கனார். மாப்ளா கழகம் 1921இல் நடைபெற்ற இடம் மலபார். பாளையக்காரர் முறை முதன் முதலில் டேஷ் பேரரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. காக்கத்தியர். வேலுநாச்சியார் டேஷ் அரசருடைய மகள் ஆவார். ராமநாதபுரம். வேலூர் புரட்சிக்கு உடனடி காரணமாக இருந்த நிகழ்வு புதிய தலைப்பாகை.
1857ஆம் ஆண்டு புரட்சியின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் கானிங். 1857ஆம் ஆண்டு புரட்சியின் போது நானா சாஹிப்பின் படைகளை தோற்கடித்தவர் ஜெனரல் ஹேவ்லாக். ஆங்கில பாராளுமன்றத்தின் முதல் இந்திய அங்கத்தினர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் தாதாபாய் நவ்ரோஜி. சூரத் பிளவு ஏற்பட்ட போது காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார்? ராஷ் பிகாரி கோஷ். 1937இல் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் எத்தனை மாகாணங்களில் வெற்றி பெற்றது? 8. முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்ற பெருமைக்குரியவர் வினோபாபாவே. வந்தே மாதரம் என்ற இதழின் முதல் பதிப்பாசிரியர் அரவிந்த கோஷ். இந்திய ஊழியர் சங்கத்தை நிறுவியவர் ஜி.கே. கோகலே. காந்தியடிகள் முதல் வகுப்பு ரயில் பெட்டியிலிருந்து டேஷ் ரயில் நிலையத்தில் கீழிறக்கப்பட்டார். பீட்டர் மாரிட்ஸ்பர்க். எந்த நிகழ்வுக்கு பிறகு ரவீந்திரநாத் தாகூர் தனது நைட்வுட் பட்டத்தை ஆங்கில அரசிடம் ஒப்படைத்தார்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை, 1919. அமிர்தசரஸில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர் யார்? சைஃபுதீன் கிச்லு. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்தின் அனுமதி வழங்கப்பட்டது?
நாக்பூர். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை திரைமறைவாக செயல்படுத்தியவர்? உஷா மேத்தா. காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்ததை விடுதலை நாளாக ஜின்னா கொண்டாடிய தினம்? 22 டிசம்பர் 1939. 1947 என்பது வெகு விரைவு அல்ல, மாறாக இது மிகவும் தாமதம் என கூறியவர் யார்? இஸ்மே. 1945ஆம் ஆண்டு சிம்லா மாநாட்டை கூட்டியவர் யார்? வேவல் பிரபு. பாகிஸ்தான் என்ற வார்த்தை பதத்தை உருவாக்கியவர்? ரஷ்மத் அலி. மஹல்வாரி விவசாய முறை முதன் முதலில் எங்கு துவங்கப்பட்டது? ஆக்ரா. எந்த சட்டம் இந்தியாவிற்கு மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்கியது? இந்திய அரசாங்க சட்டம் 1935. பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை? அலகாபாத் உடன்படிக்கை. துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொண்ட முதல் இந்திய அரசு எது? ஹைதராபாத். புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் யார்? ஷேர்கான் லோடி. வாஸ்கோடகாமா கோழிக்கோடு வந்திறங்கிய போது அவரை சந்தித்த இந்திய மன்னர்? சாமொரின். தரங்கம்பாடியில் 1620ஆம் ஆண்டு கோட்டையை கட்டிய ஐரோப்பிய நாட்டினர் யார்? டென்மார்க். இந்தியாவில் அச்சு இயந்திரம் 1556இல் டேஷ் அரசால் கோவாவில் நிறுவப்பட்டது. போர்த்துகீசியர். தாஷ்கண்ட் ஒப்பந்தம் கீழ்கண்ட எந்த நிகழ்வுடன் சம்பந்தப்பட்டது? இந்தியா பாகிஸ்தான் போர் 1965.
ராஜாராம் மோகன் ராய் எந்த இடத்தில் பிரம்ம சமாஜத்தை நிறுவினார்? கல்கத்தா. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நல்லா படிங்க எக்ஸாமுக்கு. All the best. Thanks for வாட்சிங். Subscribe for more videos.